நாங்க யாரும் வருத்தான் அல்ல இந்த நாட்டுடைய மண்ணின் மைந்தர்கள் இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் இந்த நாட்டுடைய பல மன்னர்களை பாதுகாத்தவர்கள் என்ற இஸ்லாமியர்கள் போர்த்துகீசர்கள் இந்த நாட்டுக்கு வருகின்றார்கள் இந்த நாட்டை சுரண்ட இந்த நாட்டை கொள்ளையடிக்க வந்த நேரத்தில் அந்த மாயா துண்ண என்று சொல்லக்கூடிய அரசனுடன் மிக நின்ற இஸ்லாமிய படைகளில் யாரு குஞ்சலி மறைக்காரன் ஒருவர் இருந்தார் அதே மாதிரி இன்னும் ஒருவருடைய பெயர் அந்த இரண்டு பெயருடன் சேர்ந்து ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அந்த போர்த்துகீசர்களுக்கு எதிராக இலங்கை சுதந்திரத்திற்காக வேண்டி பாடுபட்டார்கள் அதாவது பச்சி மறைக்கால் குஞ்சனி மறைக்கால் அவருடைய தூபி இன்று வரைக்கும் மல்வா வைக்கப்பட்டிருக்கு வாபிச்சு மறைக்கார் மேலான பெரியார்களே சகோதரர்களே அவர் இந்த நாட்டில் செய்த வேலைகள் ஒன்று ரெண்டு அல்ல அதே மாதிரி இன்னும் பலர்கள் திபி ஜாயாவாக இருக்கலாம் வாப்பிச்சி மறைக்காராக இருக்கலாம் இன்னைக்கு நாங்கள் எடுத்துக்கலாம் இந்த மருதானில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் இத கட்டினது யாரு சாலி மறைக்கார் என்று சொல்லக்கூடியவர் கொழும்புல உள்ள மியூசியம் ஒரு நாட்டில் உள்ள மிக முக்கியமான ஒரு நாட்டுடைய முதுகெலும்பு மியூசியம் அதை கட்டி கொடுத்தது யாரு அல்லாம வாப்பிச்சு தான் அதற்கு அந்த நேரத்தில் இருந்தவர்கள் கேட்டார்கள் உங்களுக்கு இதற்கு ஏதாவது நாங்க பரிசு தரணும் இதை நீங்க கட்டி இந்த நாட்டுக்கு அர்ப்பணம் செய்ததற்கு என்ன செய்யணும் என்று கேட்டதற்கு அந்த மனிதர் சொன்னார் எனக்கு ஒரு பரிசும் தேவையில்லை வெள்ளிக்கிழமை மட்டும் இதை மூடுங்க வெள்ளிக்கிழமை மட்டும் இந்த மியூசியத்தை மூடுங்க இந்த வெள்ளிக்கிழமை மிக முக்கியமான ஒரு தினம் இதை திறந்து வைத்தால் ஜும்மா இல்லாமல் மக்கள் வந்து விடுவார்கள் பல வருடமாக வெள்ளிக்கிழமை மூடப்பட்டு கொண்டிருந்தது சமீபத்தில் வந்த சில ஆட்சியாளர்கள் தான் அதையும் மாற்றிவிட்டார்கள் உயங்கோடையில் உள்ள ரயில்வே ஸ்டேஷன் இந்த மறைக்காருடைய ஷேர்க்கு தான் எமலிருந்து வந்தவர் அப்துல்லாஹிபு அமர் அல் பாதிபி என்று சொல்லக்கூடியவர் அடங்கி இருக்கிறார் அந்த ஷேகை பார்ப்பதற்காக வாப்பிச்சு மறைக்கார் அடிக்கடி வருவாரு அவர் வியங்குடை வழியாக ட்ரெயின்ல வந்து அங்கிருந்து தான் கஹ்டோ வீட்டைக்கு செல்வாரு அவரால் கட்டப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன் தான் வியங்குடையில் உள்ள அந்த ரயில்வே ஸ்டேஷன் ஆயிரம் ரூபாய் தாள எடுத்து பாருங்க அதுல தலப்பா கட்டியவர் மாதிரி ஒரு முஸ்லிமுடைய போட்டோ இருக்கும் யாரு அவர் ஒமர்ல பணிகர் என்று சொல்லக்கூடிய ஏரா ஊரை சேர்ந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கண்டி தலதா மாளிகைக்கு கொம்பன் என்று சொல்லக்கூடிய ஒரு யானையை பரிசாக கொடுத்தார் அதனால தான் ஆயிரம் ரூபாய் நோட்டுல அவருடைய பெயர் இன்று வரைக்கும் பதிக்கப்பட்டிருக்கிறது இரண்டாம் ராஜசிங்க மன்னன துரத்தி கொண்டு வருகிறார்கள் அந்நிய படை அதாவது என்ற ஊர்ல அந்த மன்னனை கொண்டு வந்த நேரத்துல ஒரு இஸ்லாமிய பெண் தான் அந்த மன்னன் உயிரை பாதுகாத்து தன்னுடைய உயிரை கொடுத்த ஒரு பெண் அண்டா ஒரு இஸ்லாமிய பெண் நான் எதை சொல்ல வருகிறேன் அண்டா இலங்கை நாட்டுக்காக இஸ்லாமியர்கள் செய்த அந்த தியாகங்கள் கொஞ்சம் அல்ல இலங்கை நாட்டுடைய வியாபாரத்தை சர்வதேச மயப்படுத்தியது யாரு முஸ்லிம்கள் அதாவது பண்டுகாபய மன்னர் அனுராதபுரத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்த வேலையில வெளிநாட்டுடைய பல நாட்டவர்களுக்கு அனுராதபுர ராஜ்ஜியத்தில் பல இடங்களை ஒதுக்கி இருந்தார் அதுல ஒரு இடம் யவனர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது யவனர்கள் என்றா மகா வம்சத்துல அது அரேபிய இஸ்லாமியர்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்றது அரபு நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு தனியான ஒரு இடத்தை ஒதுக்கி இருந்தார் ஏன் அவர் இலங்கை திருநாட்டுடைய மிக முக்கியமான வாசனை திரவியங்களை சர்வதேச மயப்படுத்திய பெருமை முஸ்லிம்களுக்கு உள்ளது மேலான பெரியார்களே சகோதரர்களே பல மன்னர்களுடைய தூதுவர்களாக திகழ்ந்தவர்கள் இஸ்லாமியர்கள் ஏன் அவர்களின் பன்மொழி ஆற்றல் கடல் வழி பயணம் அவர்களிருந்த நம்பிக்கை நாணயம் பல மன்னர்களுடைய தூதுவர்களாக பல மன்னர்களுடைய வைத்தியர்களாக இவ்வாறு நாங்க பார்த்தோம் இலங்கை நாட்டிலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்டுடைய பாதுகாப்பு இந்த நாட்டுடைய பொருளாதாரம் இந்த நாட்டுடைய அதே மாதிரி மக்களுடைய ஆரோக்கியம் இன்னொரு என்ன பல விடயங்களில் முஸ்லிம்கள் பங்கு தான் ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டுக்கு சுதந்திரம் கொடுக்கும்போது எப்படி கொடுத்தார்கள் சிறுபான்மையினர் அவர் அவர்களுக்குரிய மத சோதிரத்துடன் தான் இந்த நாட்டுக்குரிய சுதந்திரம் கொடுக்கப்படுகின்றது அவர்களுடைய மத அனுஷ்டானப்படி அவர்கள் வாழ்வதற்கு முழு சோதந்திரம் இருக்குது மேலான பெரியாட்களே சகோதரர்களே ஒரு சின்ன விடயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு எங்களோட நாட்டுடைய உச்ச நீதிமன்றத்துடைய ஒரு வழக்கறிஞர் எம் அப்துல் காதர் என்று சொல்லக்கூடியவர் அவர் தொப்பி போட்டுக் கொண்டு உயர் நீதிமன்றத்திற்கு செல்கிறார் அந்த நீதிமன்றத்துடைய நீதி அரசர் சார்ஸ் பீட்டர் லயார்டு சொல்லக்கூடியவர் சொன்னாரு நீங்க தொப்பிய கலட்டி கொண்டு தான் உள்ள வரணும் ஆனால் இவர் சொன்னார் இல்ல இது எங்கட முஸ்லிம்களுக்குள்ள ஒரு உரிமை இஸ்லாமியர்களுடைய ஒரு சின்னம் அடையாளம் அவர் கேட்கல அதற்கு பின்னால் அவருடைய வீடு தொழில் இருந்தது மிக முக்கியமான முப்பதற்கும் மேற்பட்ட அவருடைய வீட்டிற்கு சென்று அவரை தனியாக கேட்டார்கள் இந்த தொப்பியுடைய ரைட்ஸ நீங்க மறுக்க கூடாது அவர் குடிவாதமாக இருந்தார் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேகதி மருதான உண்மையில சொல்ல போனா கொலேஜ் அது மதுர ஆரம்பத்துல வகை செய்யப்பட்டது மதுரசாவாகத்தான் பின்னால தனது கொலேஜாக மாறிச்சு அதற்கு பின்னால தெமட்ட கொடையிலான் இருக்குது பாடசாலை அது கூட மதரசா ஹைரியா தான் மாறிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி அந்த மருதான முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட இலங்கையுடைய பல பாகங்கள் இருந்து வந்தவர்கள் என்ன செய்தார்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்தார்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தின் முடிவின் காரணமாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல ஒரு மெசேஜ் அவர்களுடைய சின்னங்களில் கை வைக்காதீங்க அவர்கள் பெற்று தந்தது தான் பாடசாலைக்கு வரும்போது தொப்பி அணியலாம் பெண்கள் அவர்கள் அணிந்து கொண்டு வரலாம் ரமதானுடைய காலத்துல நோன்பு பிடிக்கிறதுனால விடுமுறைகளை கொடுக்கலாம் மேலான பெரியார்களே அன்பிற்குரிய கனவான்களே சகோர்களே தொப்பி போடுறது அல்ல அது ஒரு சுண்ணா அல்லது அதை விட ஒரு மிக முக்கியமான சின்னம் அடையாளம் ஆனாலும் அந்த தொப்பியை கூட நம்முடைய மூதாதியர்கள் விட்டு கொடுக்கல்ல